Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு 2025 ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த 2025 ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை முதலில் பார்க்கலாம். அதன்படி குரு பகவான் ரிஷபமனையில் உட்கார்ந்திருக்கார். கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் தனக்காரகனான குரு பகவான் அமர்ந்திருக்கார். செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் வீட்டிருக்க இந்த மாதம், அதாவது இந்த ஜனவரி மாதம் 21/1/2025 செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க ராகு பகவான் மீனமனையில் இந்த மாதம் முழுவதும் இருக்க போகிறாங்க. சூரிய பகவான் தனுசு மனையில் இந்த மாதம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரை அமர்ந்திருக்க 14ஆம் தேதி என்று சூரிய பகவான் மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே இந்த மனோகாரகனான சந்திர பகவான் தனுசு மனையில் அமர்ந்திருக்க புதன் பகவான் அதாவது தனுசு மனையில் எதுவரைக்கு அமர்ந்திருக்க போகிறார் அப்படின்னா 24/1/2025 அன்று புதன் பகவான் தனுசுலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் கும்ப மனையில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக வீட்டிருக்க கூடவே சுக்கிர பகவானும் இணைந்திருக்கார். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது 28/1/2025 அன்று அந்த சுக்கிர பகவான் மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது, எதை செய்தால் நன்று, எதை செய்தால் தீமை, என்ன நடக்கும் என்பதை பற்றியும் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றியும் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, இந்த 2025 ஜனவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்காரே, ஏதாவது கெடுபலன்கள் நடந்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு நிச்சயமாக உங்களுக்கு தோன்றும். நிச்சயமாக அது கிடையாது. ஏன்னா செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த குரு என்பது உங்க ஜாதகப்படி யாருன்னா ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன். ஸோ அதனுடைய நட்சத்திர சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பல அனுகூல மேன்மைகளைத்தான் தரப்போகிறார். ஏன்னா குரு என்பது இப்ப எங்க உட்கார்ந்திருக்கார்? ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், உங்க வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், உங்களுடைய சிந்தனைகள் நிறைவேறும், தடைப்பட்ட விஷயங்கள் அதாவது எந்தெந்த விஷயங்கள் தடைபட்டு கொண்டிருக்கிறதோ அதை எடுத்து செய்து வெற்றிகரமாக நடத்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம். ஒரு நல்ல வைராகியம் பிறக்கும். அதாவது இதுவரைக்கும் எதுவும் நடக்கலையே நடக்கலையே, ஒரு டல்லா இருக்கே, ஒரு மாதிரியாக மந்தத்தன்மை இருக்கே, எதிர்ப்பு இருக்கே, பகை இருக்கே, எப்படி சமாளிக்க போறோம் என்கின்ற தன்மை இருந்ததல்லவா, அதை எல்லாத்தையும் உடைத்தெறிந்து விட்டு மன தைரியத்தோட, ஏன்னா இந்த மேசராசி என்பவர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா தைரிய வீரியத்தோடு செயல்படக்கூடியவர்கள், சுறுசுறுப்போடு தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எழுச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். அதற்காக நீங்கள் அதாவது என்ன, உங்களுடைய தன்னம்பிக்கை மேலோங்கும், தைரிய வீரியம் சிறப்படையக்கூடிய தன்மை, எதையும் சாதிக்கணும் என்கின்ற உத்வேகத்தை தரும். அதாவது இதுவரைக்கும் படுத்து கிடந்த விஷயங்கள், குழப்பமாக இருந்த விஷயங்கள், இப்போ அந்த குழப்பத்திலிருந்து விடுதலை பெற்று விடுவீர்கள் இந்த மாதம். அப்போ மனம் எண்ணம் நன்றாக இருந்தாலே எதையும் செய்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கிடைக்கும் அல்லவா, அது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஸோ தனத்தில் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையை கொடுத்து விடுமோ அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. உங்களுடைய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். அப்போ குடும்பத்தில் சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய தன்மை. அப்படி குடும்பத்தில் எதையாவது ஒரு கருத்து வேறுபாடு, கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சியால, உங்களுடைய தன்னம்பிக்கையால அது வெற்றியடையக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அன்னோனியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். உங்களுடைய வாக்கு பலிதமாகும், உங்களுடைய பேச்சு புனிதமடையும். நீங்கள் எதை பேசினாலும் அது 4 பேர் கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ நல்ல புத்திசாலித்தனம் மெருகேற்றக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சம ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறது கூடுதல் சிறப்பை தரும். அப்போ ஒரு நல்ல பாக்கியத்தை நோக்கி செல்லக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு டார்கெட் இருக்கும் இந்த மாசம், இதை செய்து முடிக்கணும் என்கின்ற அந்த டார்கெட்டை முடித்தாகக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ அதை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். அப்போ உங்க சிந்தனைகள் அத்தனையும் ஒரு நேர்கோட்டில் பயணிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அரசின் மூலமாக அனுகூல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஏன்னா சூரியன் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். இந்த மாதம் 14ஆம் தேதி 10ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து திக்பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய அற்புதமான தன்மை. சூரியன் இந்த மாதம் அழகா அற்புதமாக பிரயாணம் படுகிறார். அந்த சூரியனை குரு பகவான் உங்களுக்கு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடமான தனஸ்தானத்திலிருந்து பார்க்கிறது நல்ல அமைப்பு. அப்ப சூரியன் புதன் இணைந்தாலே, அதாவது சூரியன் குரு அந்த கனெக்டிவிட்டி வந்தாலே என்ன கிடைக்கப் போகிறது? உங்களுக்கு சிவராஜ யோகம் கிடைக்கப் போகிறது.
அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள், மேன்மைகள், வெளிச்சம் கிடைக்கப் போகிறது. சூரியன் வலுப்பெற்றால், சூரியனுங்கிறது யாரு? ஒளி கிரகம் அல்லவா? அந்த சூரியன் ஒளித்தன்மையோடு பிரயாணிக்கக்கூடிய இந்த காலகட்டம். ஸோ அந்த இடத்தில் வந்து அமர்ந்து உங்க ராசி அதிபதியே இந்த சூரியன் பார்க்கிறார். அப்போ ராசியை பார்க்கும்போது நீங்கள் வெளிச்சத்துக்கு வந்து விடுகிறீர்கள் என்று அர்த்தம். அப்ப என்ன, தொழிலில் ஒரு டவுனாக இருந்தது, தொழிலில் சாதிக்க முடியல, தொழில் சார்ந்த விஷயத்தில் சில வகையில் குழப்பங்கள் இருந்தது, எத்தனை இடத்துல எதை செய்தாலும் அங்கே ஏதோ ஒரு தடை இருந்து கொண்டிருந்தது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் பரிபூரணமாக விலகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்போ சூரிய பகவான் தனது இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தனது 7ஆம் பார்வையாக உங்க ராசிநாதனை பார்க்கிறார். அப்போ சூரியன் செவ்வாய் இணைவு பெறுகிறது, குருவும் சூரியனும் பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு தன்மையில நீங்கள் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய தன்மையை உருவாக்கும். வெளிச்சம் என்ன, புகழ் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல சொல்லலாம். அதே சமயத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கு. அப்போ குழந்தை பாக்கியம் கிட்டும். அந்த குழந்தை பாக்கியம் கிட்டின உடனே, கிடைத்த உடனே நீங்கள் புகழ் பெறக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்ப இதுவரைக்கும் ஒரு தொழில் ஒரு சரிவு இருந்தது, எத்தனைதான் உழைச்சாலும் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, உழைப்புக்கேற்ற புகழ் கிடைக்கல, கௌரவம் கிடைக்கல, தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த வெகுமதி ப்ரமோஷன் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த மேசராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம், அதாவது பிற்பகுதியில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதே சமயத்தில் 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமர்ந்து பலத்துடன், ஸ்தான பலத்துடன் வலிமையாக அமர்ந்து சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். சுக்கிரன் யார்? உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன். அப்போ தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து தனஸ்தானத்தின் அதிபதியோடு இணையும் போது தொழிலில் லாபம் கிடைக்குமா கிடைக்காதா? நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும். தொழிலில் இருந்து வந்த மந்தத்தன்மை, தேக்கத்தன்மை, அது சரியா போகலைங்கிற தன்மைகள் நன்றாக கிடைக்கப் போகிறது. அப்போ தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய உத்வேகம் கிடைக்கும். 2025 முற்பகுதியிலேயே தொடக்கமே தொழிலை என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஏற்கனவே தொழில் இருக்கிறவங்க தொழிலில் கிளைகளை அனுபவிக்கக்கூடிய, அதாவது கிளைகளை உருவாக்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இந்த மாதம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது உங்களுக்கு இடத்தை விட்டு, இருக்கின்ற இடத்தை விட்டு வெளியே அனுப்பக்கூடிய நிகழ்வு. ஸோ அந்த அமைப்பு நல்லா இருக்கும்போது என்ன ஆகும்? தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளிநாட்டின் மூலமாக தொடர்புகள் கிடைக்கும். அந்த தொடர்புகள் மூலமாக சில ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாட்டு அந்நியர்கள், அந்நிய மதம் சார்ந்தவர்களுடன் தொடர்பு இருக்கிறது. அரசு காரியங்களில் வெற்றி, அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். அப்ப அரசாங்க ஜாபுக்காக நீங்க ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயமா கிடைக்கும். அதுவும் குறிப்பாக வங்கி சம்பந்தப்பட்ட நிதித்துறை சம்பந்தப்பட்ட துறைகள்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுல இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கக்கூடிய தன்மை. அப்ப என்ன, குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, சுப செலவுகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டம் இருக்கிறது. அந்த சனி பகவானும் சுக்கிரனும் இணைந்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குது. தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தந்தையினுடைய பாக்கியம் உண்டு, குலதெய்வத்தினுடைய அருளாசி உண்டு, தெய்வ சக்திங்கிறது இந்த மாதம் இருக்கு. அந்த தெய்வ சக்தியால ஒரு அதிசயம் அப்படிங்கிற நிகழ்வு இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு நடந்தே தீரும். எதிர்பாராத சில மாற்றங்களை கொடுத்து உங்களுக்கு அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், துணிச்சல் கிடைக்கும், சாதிக்கணுங்கிற எண்ணம் கிடைக்கும், மனம் நன்றாக இருக்க போகிறது. அப்புறம் என்ன வேணும்? மனம் நன்றாக இருந்தாலே மனத்தின் மூலமாக, எண்ணத்தின் மூலமாக நல்ல சிந்தனைகள், நல்ல உயர்வுகள், பொருளாதாரம், அதாவது தர்ம சிந்தனை கிடைக்கக்கூடிய தன்மை, ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக நாட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். ஏன்னா குரு கேதுவை பார்க்கிறார் அல்லவா? ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக நாட்டங்கள், உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வங்களுக்கு சென்று வழிபடக்கூடிய பாக்கியங்கள், குலதெய்வ அனுகிரகங்கள் அத்தனையும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் இருக்கு. ஆனால் என்ன, உங்க ராசிநாதன் நீச்சமாகிறதுனால அந்த நீச்சநாதனை வலுப்படுத்துவதற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் உங்களுக்கு பிடித்த முருகப்பெருமானை சென்று வழிபட்டாலே உங்களுக்கு அத்தனையும் நல்லபடியாக நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2025ஆம் ஆண்டில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இன்னும் திருமணம் நடக்கலை, எப்போ நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்? எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது? இது போன்ற கேள்விகளுக்கு இன்னும் கேட்கணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களுடன் இணைந்திருப்பது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.